திருப்பிக்கொள்வோம். யோபு 5வது அதிகாரம், யோபு 5வது அதிகாரம் 19வது வசனம். யோபு 5:19. 6 இக்கட்டுகளுக்கு உம்மை நீங்களாக்குவார், ஏழாவதிலும் பொல்லாப்பு உம்மை தொடாது. 6 இக்கட்டுகளுக்கு தேவன் உங்களை நீங்களாக்குவார், ஏழாவதிலும் பொல்லாப்பு உம்மை தொடாது. பாருங்க, தேவன் நாம் நம்முடைய எல்லா இக்கட்டுகளிலும் இருந்து, எல்லா பிரச்சனைகளிலும் இருந்து விடுவிக்கப்பட்டு சமாதானத்தோடு நாம் வாழ வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். பிரச்சனையே வராது அப்படின்னு தேவன் சொல்லலை, அப்படி ஒரு வாக்குத்தத்தத்தை அவர் கொடுக்கல. உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவங்கள் உண்டுன்னு ஆல்ரெடி சொல்லிட்டார். ஆனால் என்னென்னா, திடன் கொள்ளுங்கள், உலகத்தை நான் ஜெயித்தேன், ஆகவே நீங்களும் ஜெயிக்க முடியும் அப்படின்றது நமக்கு என்ன செய்திருக்கிறார், சொல்லியிருக்கிறார். அதனால் பிரச்சனைகள் வரும்போது அப்படியே இதிலே இருந்துட போகிறோம், இனிமேல் இதுலேருந்து எங்கே வெளில வர அப்படியே இருக்க வேண்டியதா அப்படின்ற நிலையில் அவர் நம்ம என்ன செய்யலை, ஒருபோதுமே விடலை. சங்கீதம் 34:19 இப்படியாக வாசிக்கிறோம், நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும். பாருங்கள், வேதத்தில் நீதிமானுக்கு துன்பமே வராதுன்னு சொல்லலை, நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார். எல்லா பிரச்சனையிலும் கர்த்தர் என்ன செய்கிறார், கூட இருக்கிறார். அவர் நீதிமானை விட்டுட்டு கைவிட்டுட்டு போகிறதில்ல, எல்லா நேரத்துலையும் கூட இருந்து அந்த எல்லா பிரச்சனையிலிருந்தும் அவனை விடுவித்து வெளியே கொண்டு வந்து நன்றாக வாழ வைக்கிற வரைக்கும் அவனை என்ன செய்கிறதில்ல, விடுறதே இல்லை. அதுதான் தேவன் செய்கிற அற்புதமான காரியம். பாருங்கள், 2 தீமோத்தேயு 4வது அதிகாரம் 18வது வசனத்தில் பவுல் இப்படியாக எழுதுகிறார், கர்த்தர் எல்லா தீமை நின்றும் என்னை ரட்சித்து. பாருங்கள், ஊழிய பாதையில் பல்வேறு பிரச்சனைகளை, சவால்களை, சூழ்நிலைகளை சந்திக்கிறாரு. சொல்கிறாரு, தன்னுடைய வாழ்நாளின் முடிவு கட்டத்துக்கு வரும்போது சொல்கிறாரு, தீமோத்தேயுக்கு எழுதுகிறார், என்ன எழுதுகிறாரு? கர்த்தர் எல்லா தீமை நின்றும் என்னை ரட்சித்து தம்முடைய பரம ராஜ்யத்தை அடையும்படி காப்பாற்றுவார், அவருக்கு சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமென். பவுல் தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த தீமைகளெல்லாம் லிஸ்ட்டு பண்ணுறாரு பாருங்க 2 கொரிந்தியரில். அவ்வளவு தீமைகளை யாருமே அனுபவிச்சிருக்க முடியாது, அந்த மாதிரி வாழ்க்கையில் பிரச்சனையை சந்திக்கிறார். ஆனால் சொல்கிறாரு, எல்லா தீமை நின்றும் என்னை அவர் என்ன செய்திருக்கிறார், ரட்சித்து பரம ராஜ்யத்தை என்னை காண பண்ணுவார். பெரிய ஒரு நிச்சயத்தோடு பேசுகிறாரு. ஆனால் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இன்றைக்கி நான் என்ன குறிப்பாக சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, எல்லா பிரச்சனைன்றும் உங்களை விடுதலை ஆக்குறது மட்டும் இல்லை, ஏன்னா நிறைய நேரத்தில் நம்ம ஒரு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை, ஒன்று போனால் இன்னொன்று. இந்த வசனம் கூட வாசிச்சோம் இல்லையா, 6 இக்கட்டுகளுக்கும் நீங்களாக்குவார், ஏழாவதிலும் பொல்லாப்பு உம்மை தொடாது. ஒரு பிரச்சனை வருது, கர்த்தர் விடுதலையாக்குவார், விடுவிப்பார், இப்படியே போயிட்டுருக்கிறது நல்லா இல்லையே, ரொம்ப எனக்கு அது பெரிய சிக்கலாக இருக்குதே அப்படின்னு நம்ம நிறைய நேரத்தில் யோசிச்சிருப்போம். பிரச்சனை இல்லாத வாழ்க்கை இருக்காதாயா அப்படின்னு கேட்டால் பாருங்கள், ஒரு பிரச்சனை வருது, நீங்கள் விடுவிக்கப்படுறீங்க அப்படின்ற நிலையில் இருக்கிறது வாழ்க்கை நல்லா இருக்காது. நீங்கள் பிரச்சனைக்குள்ளேயே சிக்காத, அந்த பிரச்சனை உங்களை அணுகாத ஒரு நிலைக்கு நீங்கள் வர்றது ரொம்ப நல்லாயிருக்கும் இல்லையா? நம்ம எல்லாருமே அதை விரும்புகிறோம். பிரச்சனை ஒரு வேளை வெளியில் வரலாம், ஆனால் நம்மளை வந்து தொடாத நிலையில் இருந்தோம்னா அது ரொம்ப நல்லாயிருக்கும் இல்லையா? நான் சொல்கிறேன், தேவன் அப்படிப்பட்ட ஒரு சிறந்த காரியத்தை உங்களுக்கென்று வைத்திருக்கிறார். ஒரு பிரச்சனையும் ஒரு தீமையும் உங்களை அணுக முடியாத ஒரு இடத்துல உங்களை வைத்திருப்பதே தேவனுக்கு மிக சிறந்த காரியமாக இருக்கிறது. நீங்கள் கஷ்டப்பட்டுட்டே இருக்கணும், பொழுதன்னைக்கும் கஷ்டத்தை அனுபவிச்சுட்டே இருக்கணும், அவர் வந்து வந்து விடுவிக்கணும் அப்படின்ற ஒரு நிலையில் இல்லை. அது அவருடைய விருப்பம் இல்லை. சொல்கிறார் இல்லையா, அவர் உம்மை 6 இக்கட்டுகளுக்கு நீங்களாக்கி விடுவிப்பார், ஏழாவதிலும் பொல்லாப்பு உமக்கு நேரிடாது. அந்த பொல்லாப்பு, பிரச்சனை, தீமை நேரிடாத ஒரு நிலையில் உங்களை கொண்டு வந்து வைக்கணும்னு விரும்புகிறார். சிலர் இந்த வசனத்தை வாசிச்சுட்டு அப்போ 6 முறை தான் தேவன் விடுவிப்பாரா அப்படின்ற ரீதியில் நிறைய பேர் நினச்சிட்றாங்க. கிடையாது, அதற்கு அர்த்தம் அது கிடையாது. அவர் எப்போதுமே விடுவிக்கிற தேவனாக இருக்கிறார். தேவனுடைய ஒரு தொடர்ந்த பாதுகாப்பை நமக்கு இந்த வசனம் வாக்கு பண்ணுகிறது. இந்த வாக்கு தத்தங்களை நம்ம தொடர்ந்து விசுவாசித்து கொண்டிருக்கும் போது, ஒருவேளை இதுவரைக்கும் நிறைய பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் இப்படியே தாண்டி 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 நம்ம வந்துகிட்டே இருந்திருக்கலாம். ஒரு காலகட்டத்திற்கு அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா, ஏழாவதிலும் பொல்லாப்பு உம்மை தொடாது அப்படின்றார் இல்லையா, அதே போல் ஒரு தீமையும் உங்களை அணுக முடியாத ஒரு இடத்திற்கு நீங்கள் நிச்சயமாக வருவீங்க. இதெல்லாம் என்ன தொடாதுங்க, அது பாட்டு வந்துட்டு போகுது, என்ன அது தொட முடியாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது அப்படின்றார் இல்லையா, அந்த அணுகாத ஒரு நிலைக்கு வந்துடுவீங்க. பொல்லாப்பு உமக்கு நேரிடாது. சங்கீதக்காரன் எழுதலாம் பாருங்க, அந்த ஒரு நிலைக்கு நீங்கள் வந்துடுவீங்க. சங்கீதக்காரன் தாவீதுக்கு எவ்வளோ பிரச்சனை வந்துச்சு பாருங்கள், மோசேக்கு எவ்வளோ பிரச்சனை வந்துச்சு. ஆனால் எழுதும்போது எழுதுகிறார் சங்கீதத்தில், பொல்லாப்பு உமக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. எப்படி அதை பேசுகிறாரு? அந்த ஒரு நிலைப்பாட்டிற்கு, அந்த ஒரு நிலைக்கு நாம் வர முடியும். வாழ்க்கை ஃபுல்லாக இப்படியே போயிட்டுருக்கோம் அப்படின்னு அர்த்தம் இல்லை பாருங்கள். அதனால் உங்கள் வாழ்க்கையில் இப்போ ஏதாவது பிரச்சனை ஒரு வேளை இருக்கலாம், இல்லை ஏதாவது பிரச்சனை வரும்போது அப்படியே அவ்வளோதான் என்னங்க இது அப்படின்னு மனச்சோர்வுக்குள்ளாக போயிடாதீங்க, டிப்ரெஷனுக்குள்ளே போயிடாதீங்க, ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ளே போயிடாதீங்க. அதை நீங்கள் அதை தேவன் உங்களுக்காக விரும்புறதில்லை. நிறைய நேரத்தில் நம்ம அந்த மாதிரி என்னடா அது பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வருதுன்னு அப்படியே சோர்ந்து டோட்டலாக கைவிடு, கிவ் அப் பண்ணிடலாம், விட்டுறலாம், எதுக்கு போட்டுட்டு இதையே போட்டு போராடிட்டு இருப்பானே அப்படின்ற மாதிரி கைவிடுற நிலைக்கு வந்துடும் பாருங்கள். அந்த நிலைக்கு நீங்கள் போகணும், இல்லை டிப்ரெஷனுக்குள்ளே போயிடணும்னு தேவன் என்ன செய்யலை, விரும்புறதில்லை. இந்த பிரச்சனை, சூழ்நிலை, நெருக்கங்கள் இதெல்லாம் ஏன் வருதுன்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் இதெல்லாம் வருகிறது, ஏன் இதெல்லாம் வந்து நம்மளை நெருக்குது, ஏன் கஷ்டப்படுத்துது? நம்முடைய இருதயத்தை இருக்கிற விசுவாசத்தை, தேவனுடைய வாக்குத்தத்தங்களை நம்ம நம்பிக்கொண்டிருக்கிறோம், விசுவாசித்து கொண்டிருக்கிறோம் இல்லையா, அதை திருடி விடும்படி தான் இந்த மாதிரியான நெருக்கங்கள், பிரச்சனைகள் எல்லாம் வருகிறது. விதைக்கிறவனை பற்றி, உவமையை பற்றி இயேசு சொல்லும்போது அதை தான் சொல்கிறார். வசனத்தை விதைக்கிறவன் விதைக்க புறப்பட்டான். விதைச்சதுக்கப்புறம் உடனே யார் வர்றான்? பிசாசு வர்றான். வந்து விதைக்கப்பட்ட வசனத்தை என்ன செய்கிறான்? எடுத்துகிட்டு போயிடுறான். எப்படி எடுத்துகிட்டு போயிடுறான்? அந்த மாதிரி நெருக்கங்கள், பிரச்சனைகள் வரும்போது என்ன ஆகுது? நம்ம வாயை வச்சு அவ்வளோதான் என்னத்தை அப்படின்ற மாதிரி நம்ம ராங்காக வேறு ஏதாவது பேசிடுறோம் பாருங்கள். சூழ்நிலையை பார்த்து சூழ்நிலை பெருசாக நினச்சிட்றோம். தேவனுடைய வார்த்தை, வாக்குத்தத்தத்தை அப்படியே விட்டுடுறோம். என்ன ஆயிடுது? வசனம் திருடப்படுகிறது. அதுதான் பிரச்சனை. ஏன்னா இந்த வசனம் உள்ளே வச்சுட்டிங்கன்னா, இந்த வாக்குத்தத்தம் இருக்குது, பொல்லாப்பு உம்மை தொடாது அப்படின்னு சொல்லிட்டாரு, இதை நீங்கள் உள்ளே வச்சு இதை தியானித்து கண்டிப்பாக நான் இந்த நிலையை அடைஞ்சிருவேன் அப்படின்ற ஒரு நிலைக்கு வந்துட்டிங்கன்னா பாருங்கள், அவனுக்கு பிரச்சனை. அதுக்கப்புறம் வந்து உங்களை தொடுறது கஷ்டம் இல்லை. ஏன்னா பொல்லாப்பு தொடாதுன்னு சொல்லிட்டாரு, அப்போ அதுக்கப்புறம் வந்து உங்களை தொடுறது கஷ்டம். ஆனால் ஆரம்பத்திலேயே ஒரு நெருக்கத்தை கொடுத்து உங்களை குழப்பி விட்டுட்டோம்னா என்ன ஆகும்? நீங்கள் ஈஸியாக இது எங்கே என்ன வாக்குத்தத்தம் எங்கே நடக்குது, வாக்குத்தத்தெல்லாம் பண்ணுறாரு, நானும் அதை நம்புகிறேன், ஒன்றும் நடக்கிற மாதிரி தெரில அப்படின்ற ஒரு நிலைக்கு தள்ளப்படுறீங்க. அதை தான் அவன் எதிர்பார்க்குறான் பாருங்கள். ஏன்னா இந்த வசனம் உங்கள் இருதயத்தில் தங்கிருச்சுன்னா என்ன ஆகும்? உங்கள் இருதயத்திலிருந்து ஜீவ ஊற்று புறப்படும். நீதிமொழிகளை சொல்கிறார் இல்லையா, எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்தினின்று ஜீவ ஊற்று புறப்படும். அதுக்கு முன்னாடி என்ன சொல்கிறார் 20வது வசனத்தில்? என் மகனே, என் வார்த்தைகளை கவனி, என் வசனங்களுக்கு உன் செவியை சாய், அவைகளை உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக, அவைகளை உன் இருதயத்துக்குள்ளே காத்துக்கொள். எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள். எதுக்கு? வசனத்தை உள்ளே வச்சு காத்துக்கோ. நான் சொன்ன வசனத்தை உள்ளே வச்சு காத்துக்கோ. அது நிடத்து நின்று ஜீவ ஊற்று, அதாவது உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான எல்லா காரியங்களும் இருதயத்திலிருந்து புறப்படும் என்று தேவன் சொல்லுகிறார். அப்போ அதை கெடுக்கிறதுக்காக தான் வர்றோம் பாருங்க. நம்ம தீமை தொடாத ஒரு நிலைக்கு வந்துடுவோம், நம்ம நல்லாயிருவோம், பெஸ்ட்டாக மாறிடுவோம், சிறப்பான நிலைக்கு முன்னேறி போயிடுவோம் அப்படின்றது அவனுக்கு நல்லா தெரியுது. வசனத்தை உள்ளே வச்சுட்டோம், வாக்குத்தத்தத்தை விசுவாசிக்க ஆரம்பிச்சிட்டோம். அதனால தான் அந்த வாக்குத்தத்தத்தை உடனடியாக திருடும்படியாக அவன் வந்துடுறான் பாருங்க. ஒருவேளை உங்களுடைய சரீரத்தில் ஏதோ ஒரு சின்ன வியாதி இருக்கலாம், ஒரு பலவீனமாக இருக்கலாம்.
என்ன நிலையில் அந்த மாதிரி இருக்கும்போது என்ன வந்து சொல்கிறான், நீ தேவனை தான் நம்புகிற, அப்படியே தழும்புகளால் சுகமானீர்கள்னு சொல்கிற, ஆனால் எங்கே சுகமாக இருக்குது, அதான் ஒன்றும் ஆகலையே அப்படின்னு ஒரு சின்ன சந்தேகத்தை கொண்டு வரான் பாருங்க. இன்னும் அந்த வாக்குத்தத்தம் வேலையே செய்யலை பாரு, இன்னும் உன் குடும்பத்தில் அது வேலை செய்யலை, ஏன்னா நீ சரியில்லை, உன் குடும்பத்துக்குலாம் அது வேலை செய்யாது, நீ என்ன ஒழுங்காவாக இருக்கிற அப்படின்னு சொல்லி சில சந்தேகத்தை போட வர்றான். நான் சொல்கிறேன் பாருங்கள், நீங்களும் வாயை திறந்து ஆமாங்க தேவனுடைய வாக்குத்தத்தம் எனக்கெல்லாம் வேலை செய்யாது அப்படின்னு சொல்லிடவே சொல்லிடாதீங்க. கண்டிப்பாக வேலை செய்யுங்க. நிச்சயமாக தேவனுடைய வாக்குத்தத்தம் உங்களுக்கு வேலை செய்யும். ஏனென்றால் எல்லா வாக்குத்தத்தங்களும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. அந்த கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே நாம் இருக்கிறோம். இதை மறந்துடக்கூடாது பாருங்கள். நம்மளை வந்து கிறிஸ்து இயேசு நேற்று பார்த்தோம் இல்லையா, நாம் கிறிஸ்துவுக்குள்ளே தேவனுடைய நீதியாக இருக்கிறோம், அவருடைய ரத்தத்தினால கழுவப்பட்ட நீதிமான்களாக இருக்கிறோம் அப்படின்றத மறக்க பண்ணுறதுக்கு என்னென்னலாமோ பண்ணுறான், என்னென்னலாமோ ட்ரிக்கு பண்ணுறான். நீ ஒழுங்காக இல்லை, நீ சரியாக இல்லை, நீ தப்பு பண்ணிட்ட, இப்படிலாம் போட்டு நம்மளை குழப்ப பார்க்குறான் பாருங்கள். நான் சொல்கிறேன், தப்பு பண்ணாலும் பிள்ளை பிள்ளை தான். அப்பா பிள்ளைன்ற உறவை யாரும் என்ன செய்ய முடியாது, மாற்றவே முடியாது. நான் தப்பு பண்ணதால எங்கள் அப்பா வந்து நீ மேலே எனக்கு பிள்ளை இல்லைன்னு சொல்ல முடியுமா? ஒருவேளை உலகத்தில் இருக்கிற சில தகப்பன்மார்கள் அப்படி சொல்கிறாங்க, அவனை நான் தலை முழுகிட்டேன், என் மேலே எனக்கு பிள்ளையே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் தேவன் ஒருபோதும் அப்படி சொல்கிறதே இல்லை. அவர் தம்முடைய சொந்த குமாரனை கொடுத்து நம்மை மீட்டெடுத்திருக்கிறார், விலைக்கரையும் கொடுத்து வாங்கியிருக்கிறார். கடைசி வரைக்கும் நம்மளை அழைச்சவர் கடைசி வரைக்கும் நம்மளை விட போகிறது இல்லை பாருங்க. அப்போ என்ன பண்ண வேண்டும்? என்ன நெருக்கடி இக்கட்டுகள் வந்தாலும் அதன் மத்தியில் தேவனுடைய வாக்குத்தத்தங்களை உறுதியாய் பற்றி கொண்டிருக்க வேண்டும். இந்த பலவீனம் கண்டிப்பாக நீங்கியே போகும். ஏனென்றால் இந்த பலவீனத்தை சிலுவையிலே கிறிஸ்து சுமந்து தீர்த்திருக்கிறார். நம்முடைய பலவீனங்களை எல்லாம் அவர் ஏற்றுக்கொண்டார்னு வேதம் சொல்லுது பாருங்க. அப்போ நான் அதை கிளைம் பண்ணும்போது, அதில் உறுதியாக நிற்கும் போது என்ன ஆகுது? நிச்சயமாக அது என்னை அணுக முடியாது. ஒருவேளை அதுக்கப்புறம் ஏதாவது பிரச்சனைகள், ஏதாவது தவறான செய்திகள் கேட்டால் கூட இந்த வசனத்தில் வாக்குத்தத்தத்தில் நீங்கள் உறுதியாக இருந்துட்டீங்கன்னா பாருங்கள், உங்கள் இருதயம் பயப்படாமல் கலங்காமல் இருக்கும். சங்கீதம் 112 ஒரு வசனத்தை வாசிக்கிறோம் பாருங்கள். நீதிமானுடைய இருதயம் எப்படிப்பட்ட இருதயமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. Thank you Lord. சங்கீதம் 112 6வது வசனம், அவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படாதிருப்பான், நீதிமான் நித்திய கீர்த்தி உள்ளவன், துர்ச்செய்தியை கேட்கிறதுனால் பயப்படான். பாருங்க, அவன் ஒரு தப்பான ஒரு தவறான செய்தி திடீர்னு வருது, ஆனால் நீதிமான் பயப்பட மாட்டான் அப்படின்றாரு. ஏன் பயப்பட மாட்டானா? அவன் இருதயம் கர்த்தரை நம்பி திடனாயிருக்கும், அவன் இருதயம் உறுதியாயிருக்கும், அவன் தன் சத்துருக்களில் சரிக்கட்டுதலை காணும் மட்டும் பயப்படாதிருப்பான்.
அவன் அந்த பிரச்சனை இதெல்லாம் தீர்ந்து நல்லாகிற வரைக்கும் பயப்பட மாட்டான், உறுதியாக இருப்பான். கர்த்தரை நம்பி அவன் இருதயம் திடனாக இருக்கும். அதை நான் சொல்கிறேன், கர்த்தர் கொடுத்த வாக்கு தத்தத்தை பிடிச்சிக்கோங்க, உறுதியாக இருங்க, திடனாக இருங்க. சூழ்நிலை பிரச்சனைகள் வரும்போது அதை கண்டு ஐயோ அப்படின்னு பயந்துடாதீங்க, கவலைப்படாதீங்க. வாக்குத்தத்தம் நிறைவேறாதோ அப்படின்லாம் எண்ணத்துக்கு இடம் கொடுக்காதீங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையிலே தேவனுடைய வாக்குத்தத்தம் நிறைவேறும். நான் இந்த நெருக்கடியான பிரச்சனையின் சூழ்நிலையிலும் கர்த்தர் எனக்கு சொன்னதை தான் விசுவாசிப்பேன். ஏன்னா அவருடைய வார்த்தை உண்மையாக இருக்கிறது. வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் அவருடைய வார்த்தை ஒளிந்து போகாதுன்னு சொல்லியிருக்கிறாரு. இதுவரைக்கும் அவர் சொன்ன வார்த்தையெல்லாம் ஒன்றாகிலும் தரையிலே விழவில்லை, இது அப்படியே நிறைவேறி இருக்கிறது என்று வேதத்தில் வாசிக்கிறோம். ஆகவே அந்த வார்த்தை உண்மையாக இருக்கிறதுனால ஒரு தீமையும் என்னையோ என் குடும்பத்தாரையோ தொட முடியாது அப்படின்ற ஒரு இடத்திற்கு நிச்சயம் நான் வருவேன் அப்படின்னு சொல்லணும் பாருங்க. யோபு 5 வாசிச்சோம் இல்லையா? அந்த வாக்கு தத்தத்தை அதை கிளைம் பண்ணணும். 6 இக்கட்டுகளுக்கு உம்மை நீங்களாக்குவார், ஏழாவதிலும் பொல்லாப்பு உம்மை தொடாது. பொல்லாப்பு தீமை என்ன தொடாத ஒரு நிலைக்கு நான் வருவேன். பாருங்க, கொஞ்சம் டைம் எடுக்கலாம் ஒரு வேளை, ஆனால் கண்டிப்பாக அந்த நிலையை நான் அடைவேன் அப்படின்ற ஒரு நிச்சயத்துக்கு வரணும் பாருங்கள். கண்டிப்பாக அந்த நிலையை நீங்கள் அடைவீர்கள். ஒருவேளை நீங்கள் இப்படி சொன்னதுக்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஏன் இதை சொல்லணும்னு சொல்கிறேன். உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். நான் கர்த்தரை நோக்கி நீர் என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறேன், என் அடைக்கலம், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன் அப்படின்னு சொல்கிறான். ஏன் சொல்கிறது ரொம்ப முக்கியம். தேவனுடைய ராஜ்யத்தில் சொன்னால்தான் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். விசுவாசம் உள்ளவர்களாய் எவைகளை ஜெபத்தில் கேட்டுக்கொள்கிறீர்களோ, எதை சொல்கிறீங்களோ அதை நீங்கள் என்ன செய்வீர்கள்? பெற்றுக்கொள்வீர்கள். தேவனுடைய ராஜ்யத்தில் தேவன் அதை அப்படி தான் செட் பண்ணியிருக்கிறார். வாயை திறந்து சொல்லாமல் எதுவும் கிடைக்காது. ஆனால் இதில் ஒரு சின்ன சிக்கல் இருக்குது. என்னென்னா, நீங்கள் சொன்ன உடனேயே அந்த சொன்னதில் உறுதியாக இருக்கிறீங்களா அப்படின்னு ஒரு டெஸ்ட் வருது. விசுவாச பரீட்சை, விசுவாச சோதனை. ஸ்கூலில் கூட பாருங்கள், எனக்கு இன்னும் நல்லா ஞாபகம் இருக்குது, சின்ன வயசில் பண்ணதெல்லாம் ஞாபகம் இருக்குது பாருங்கள். 5 3 எத்தனை அப்படின்னு கேட்பாங்க. 8ன்னு எல்லாம் ஆமாம் 8 8ன்னுவாங்க. 4 4 எத்தனை அப்படின்னா 4 நிறைய பேர் அப்படியே திணறுவான். 6 2 எத்தனை அப்படின்னு கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணி மாற்றி கேட்டால் அதுதான் 8 தானா அப்படின்னு கொஞ்சம் டீச்சர் வந்து உண்மையாக கரெக்டு தானா 8 தானா அப்படின்னு கேட்டால் 8 தானா, இல்லை இல்லை 9 அப்படின்னு சிலர். தெரிஞ்சால் கூட ஒரு டவுட் வந்துடும் பாருங்கள். சிலர் ஏன் அந்த டவுட்டு நம்மளுக்கு டவுட்டு வரணும், நம்ம ஃபெயில் ஆகணும், இல்லைன்னா நம்ம தப்பாக ஆன்சர் சொல்லணுன்றதுக்காக டீச்சர் அதை கேட்குறது இல்லை.
அந்த மாதிரி மாற்றி கீத்தி எக்ஸாமில் குழப்பி கேட்டால் கூட நீங்கள் கரெக்டாக எழுதணுன்றதுக்காக எங்கேயாச்சும் ஒரு ட்ரைனிங் கொடுக்குறாங்க டீச்சர் இல்லையா? இது உதாரணத்துக்காக சொல்கிறேன். இந்த மாதிரி நிறைய பெருக்கல்ல, கூட்டல்ல, கழித்தல்ல, வகுத்தல்ல, எல்லா கணக்குலையும் இந்த மாதிரி ட்விஸ்ட்டாக ஏதாவது பண்ணி விடுவாங்க, வேணும்னே பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அதை சரி பண்ணி கொடுப்பாங்க. இப்படி வந்தாலும் வரலாம் அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்கள். எதுக்கு இது உதாரணமாக சொல்கிறேன், சில நேரங்களில் நாம் எதிர்பாராத மாதிரி வேறு ஏதோ வருது, நம்ம அதில் பாஸ் ஆகணும், அதில் மேற்கொண்டு போகணும்னு தான் தேவனும் விரும்புகிறாரு. அப்படியே திகச்சிப்பா ஐயோ அப்படின்னு தப்பாக அதில் ஆன்சர் பண்ணிடக்கூடாது பாருங்கள். சரியான நிலையில் நாம் இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அதே போல தான் நாம் அறிக்கை பண்ண உடனே அதற்கு விரோதமாக ஏதாவது ஒரு காரியமோ ஏதோ ஒரு பிரச்சனையோ சூழ்நிலையோ மோசமாக வரலாம் ஒரு வேளை. ஆனால் அதுக்காக அவ்வளோதான், இனிமேல் இது நடக்காது, எங்கே நடக்க போகுது அப்படின்ற நிலையில் இருந்துடாதீங்க. நான் சொல்லுகிறேன், நீங்கள் தேவனுடைய வார்த்தையை விசுவாசிக்கும் போது, அதில் உறுதியாக இருக்கும்போது, சூழ்நிலை மோசமாக இருந்தாலும் இல்லை இல்லை, கர்த்தர் எனக்கு சொன்னபடி நிச்சயமாய் நடக்கும், என் குடும்பத்தில் அது நிறைவேறும், தீமை பொல்லாப்பு நேரிடாத ஒரு இடத்துக்கு நான் வருவேன், அப்படிப்பட்ட ஒரு நிலையை அடைவேன், பொருளாதாரத்தில் நான் ஒரு உச்சமான நிலையை அடைவேன். இப்போ நான் கடனில் இருக்கலாம், இல்லை தேவைகளை அப்படியே சந்தித்து இப்போ அப்பப்போ கிடைக்கிறத வச்சு வாழ்ந்துட்டுருக்கிற ஒரு நிலையில் இருக்கலாம். ஆனால் இதெல்லாம் தாண்டி நான் நன்றாய் அநேகருக்கு கொடுக்குற ஒரு நிலைக்கு வருவேன். அதெல்லாம் வேதம் சொல்லுது பாருங்கள். ஆஸ்தியும் ஐஸ்வர்யம் நீதிமானுடைய வீட்டில் தங்கி இருக்கும், வாதை உன் கூடாரத்தை அணுகாது. அப்போ அப்படிப்பட்ட நிலைக்கு நம்ம வர முடியும். ஆனால் அது வரைக்கும் சில சிக்கல்கள் பிரச்சனைகளை சந்திக்கிறோம். ஆனால் அதன் மத்தியில் இருக்கும்போது கர்த்தர் என்னை எல்லா வச்சு நின்று விடுவிப்பேன்னு சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இது எதுவுமே என்னை தொடாத நிலைக்கு கொண்டு வருவனும் வாக்கு பண்ணியிருக்கிறாரு. நான் கண்டிப்பாக அந்த நிலையை அடைவேன் அப்படின்றதில் உறுதியாக இருக்கும்போது பாருங்கள், தேவன் உங்களை அக்கறையாக ரொம்ப கேர்ஃபுல்லாக அக்கறையாக பார்த்து கொண்டிருக்கிறார், பராமரித்து வருகிறார். ஆகவே நீங்கள் இதில் உறுதியாக இருக்கும்போது என்னாகும், ஒரு தீமையும் உங்களை தொட முடியாத இடத்திற்கு கண்டிப்பாக நீங்கள் வருவீங்க. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் என்ன, அந்த நிலைக்கு வர்ற வரைக்கும் தேவனுடைய இந்த வாக்குத்தத்தங்களை உறுதியாய் பற்றி கொண்டிருக்க வேண்டும். இதில் நீங்கள் உறுதியாக பற்றி கொண்டுட்டீங்கன்னா நான் சொல்கிறேன், இந்த சங்கீதம் 112 வாசிச்சோம் இல்லையா, துர்ச்செய்தியை கேட்கிறதுனால் பயப்படான், அவன் இருதயம் கர்த்தரை நம்பி திடனாக இருக்கும். அப்படி திடனாக உறுதியாக இருந்துட்டீங்கன்னா இந்த பிரச்சனையெல்லாம் சரி கட்டி அது முடிவுக்கு வந்து இதெல்லாம் இந்த தீமை இனிமேல் தொடாத நிலைக்கு நீங்கள் கண்டிப்பாக வந்தே சேர்வீங்க. அதை யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. அதை அந்த அளவுக்கு உங்களை வந்து மேற்கொண்டு உங்களை அழிக்கிற அளவுக்கு எந்த ஒரு பவரும் பிசாசுக்கு கிடையவே கிடையாது பாருங்கள். எந்த பொல்லாப்பும் உங்களை வந்து அழிச்சிட முடியாது, கெடுத்து போட்டுற முடியாது, உங்கள் வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிறவே முடியாது. ஏனென்றால் உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களுக்குள் இருக்கிறவர் பெரியவர். அவர் கண்டிப்பாக எல்லா இக்கட்டுகளுக்கும் உங்களை நீங்களாக்குவார். ஏழாவதிலும் பொல்லாப்பு உங்களை தொடாத ஒரு நிலைக்கு உங்களை கொண்டு வருவார். ஆமென். நாம் ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஆண்டவர் உம்முடைய அற்புதமான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். பொல்லாப்பு தொடாத ஒரு நிலைக்கு எங்களை கொண்டு வருவேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறீர்.
ஆண்டவரே, அப்படிப்பட்ட ஒரு நிலையை நாங்கள் வந்து அடைய வேண்டும். என்ன வந்தாலும் இதை எளிதாக மேற்கொள்கிற ஒரு நிலைக்கு நாங்கள் வர வேண்டும் கர்த்தாவே. ஒரு பொல்லாத உலகத்தில் வாழ்கிறோம். எந்த பொல்லாப்புகள் வந்தாலும் அதையெல்லாம் மேற்கொண்டு ஜெயித்து முன்னேறி போக நீர் எங்களோடு இருக்கிறீர். நீர் தான் சொல்லியிருக்கிறீர், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கை விடுவதும் இல்லை என்று. எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்து பராமரித்து ஆண்டவரை வழி நடத்துகிறபடியால் நன்றி செலுத்துகிறோம். இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் அவர்கள் எல்லா தீமைகளையும் மேற்கொண்டு ஜெயித்து முன்னேற, விடுவிக்கப்பட, பொல்லாப்பு அவர்களை தொடாத ஒரு நிலைக்கு வர நீர் உதவி செய்வீராக. இந்த சத்தியத்தில் உறுதியாக இருக்க உதவி செய்வீராக. எல்லா சூழ்நிலைகளையும் ஆண்டவரை தவிடுபடியாக்க, பிரச்சனைகளை எல்லாம் மேற்கொண்டு வர உதவி செய்வீராக. உடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம் கர்த்தாவே. அவர்கள் உறுதியாக இருக்கட்டும், பயப்படாது இருக்கட்டும். துர்ச்செய்தியை கேட்டாலும் நீதிமான் பயப்படான், அவன் இருதயம் கர்த்தரை நம்பி திடனாயிருக்கும், உறுதியாயிருக்கும் என்கிற நிலைக்கு வரட்டும் கர்த்தாவே. பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்வீராக. நீர் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவி எங்களுக்கு தந்திருக்கிறீர். நாங்கள் இனி பயப்படப் போவதில்லை, தைரியமாக எல்லாவற்றையும் எதிர்கொள்ளப் போகிறோம். தொடர்ந்து நீர் வழி நடத்தும். இந்த சத்தியத்தை பரிசுத்த ஆவியானவரை நினைப்பூட்டுவீராக. அப்படி இந்த செய்தி உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். இதை உங்கள் நண்பர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். காலையில் கடவுளோடு என்கிற இந்த ஜெபம் திங்கள் முதல் சனிக்கிழமை வரை ஒவ்வொரு நாளும் காலை 5:30 மணி முதல் 6 மணி வரை கூகுள் மீட் இணையதளத்தில் நடைபெறுகிறது. இதில் நீங்களும் நேரடியாக கலந்து கொள்ள விரும்பினால் 9487660939 என்கிற எண்ணிற்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம் அல்லது வாட்ஸ்அப் மூலமாக மெசேஜ் அனுப்பலாம். உங்களுக்கு அதற்கு தேவையான லிங்க் மற்றும் விவரங்கள் அனுப்பி வைக்கப்படும். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.